குற்றால தண்ணியில என்ன ஸ்பெஷல்னா சீசன் டைம்னால ஃபுல்லா கிரௌட் இருக்கும். எப்படி இருக்கு புலியருவி சீசன்ல?
பொதிஞ்சு தட்டினோம்னா கோழி ரெடி.
பழைய குற்றாலம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா ஈஸியா வந்துடலாம். Main falls summer time.
குற்றாலத்துக்கு உங்களுக்கு ஃபேமஸ் பார்த்தா.
ஹாய், வணக்கம், இது உங்கள் e two jo தமிழ். இன்னைக்கு நம்ம குற்றாலத்தை போய் சுத்தி பார்க்க போறோம். குற்றாலம் அன்சீசன்ல எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோவும் எடுத்து வச்சிட்டோம், அதையும் நம்ம பார்ப்போம். சீசன் டைம்ல குற்றாலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குற்றாலத்துல சீசன்ங்கிறது மொத்தமா ஒரு வருஷத்துக்கு ஆறு மாசம் கேரண்டியா வரும். ஜூன் டு ஆகஸ்ட் நார்மலா எல்லாரும் வந்து குளிக்கக்கூடிய டைம். நவம்பர் டு டிசம்பர் அந்த மூணு மாசம் சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க. முன்னாடி மக்கள் தண்ணி விழுந்தா எப்பனாலும் வந்து குளிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்திருக்குது. குற்றாலத்துல பேசிக்கா ஒரு நாலு ஃபால்ஸ் இருக்கு. அந்த நாலு ஃபால்ஸ்க்கும் போவோம். அங்க என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. குற்றாலத்துக்கு நீங்க ரோட் மூலமா வருவீங்க. பைக்ல வந்தீங்கன்னா பைக்கர்ஸ் தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுக்கோங்க, உயிர் ரொம்ப முக்கியம். ஓசி பைக்கு. குற்றாலத்துக்கு மூணு வழியா வரலாம். ஒண்ணு தென்காசி வழியா, திருநெல்வேலில இருந்தோ இல்ல மதுரையில இருந்தோ வாரீங்கன்னா தென்காசி வழியா வரலாம். இதே நீங்க சவுத் சைட் ஆஃப் கேரளால இருந்து வாரீங்கன்னா செங்கோட்டையில இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் தான் வரும். இல்லைன்னா கடையம் வழியாவோ கடையம் வழியா வந்தீங்கன்னா டைரக்டாவே குற்றாலத்துக்கு வந்துடலாம். நம்ம ஆல்மோஸ்ட் குற்றாலத்துக்கு வந்துட்டோம். இங்க இருந்து லெஃப்ட் சைட், அதாவது நம்ம பராசக்தி ஸ்கூல் இல்ல காலேஜ் லேண்ட்மார்க்கை வச்சுக்கோங்க. தென்காசில இருந்து வாரீங்கன்னா இதுல லெஃப்ட் எடுத்தோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரே புலியருவி வந்துடும், டைகர் ஃபால்ஸ் வந்துடும். புலியருவி போகாம நம்ம நேரா போனோம்னா ஒரு ஆறு கிலோமீட்டர்ல ஓல்ட் ஃபால்ஸ் வந்துடும் இங்க இருந்து. இல்ல நம்ம லெஃப்ட் எடுக்காம நேரா போனோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லயே மெயின் ஃபால்ஸ் வந்துடும். மெயின் ஃபால்ஸ் போகாம தாண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நேரா போனோம்னா ஃபைவ் ஃபால்ஸ் வந்துடும். ஃபைவ் ஃபால்ஸ்க்கும் மெயின் ஃபால்ஸ்க்கும் நடுவில் ஒரு சின்ன சிற்றருவின்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கு. உள்ள அலோ பண்ணாங்கன்னா அதையும் நம்ம பார்த்துருவோம். நம்ம ஃபர்ஸ்ட் என்னோட ஃபேவரேட்டான புலியருவிக்கு போக போறோம். புலியருவி புலி வந்ததுனாலதான் பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். புலியருவி சின்ன வயசுல இருந்தே என்னோட ரொம்ப ஃபேவரேட். சீசன் டைம்னால ஃபுல்லா க்ரௌட் இருக்கும், உள்ள போய் பார்க்கலாம். அதே மாதிரி நான் எந்த ஃபால்ஸ்ல குளிக்க போறேன்னு தெரியல. என்னோட ஃபேவரேட் டைகர் ஃபால்ஸா இருந்தாலும் எந்த ஃபால்ஸ்ல குளிக்க முடியுதோ நான் அங்க குளிச்சுவேன். மோட்டார் சைக்கிளுக்கு காசு வாங்க மாட்டாங்க எந்த வாட்டர் ஃபால்லையும். ஆனா காருக்கு மினிமம் நாற்பது ரூபாவே சில பேர் சொல்றாங்க. மெயின் ஃபால்ஸ்ல எவ்வளவு வாங்குறாங்கன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட டைகர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். குற்றாலத்தோட பெரிய அட்வான்டேஜ் மற்ற ஃபால்ஸ்க்குலாம் நம்ம வந்து மலையேறி போற மாதிரி இருக்கும். ஆனா குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாகனங்கள்லயே அந்த இடத்துக்கு டைரக்டா வந்துடலாம்.
புலியருவி வந்தாச்சு. புலியருவியோட கார் பார்க்கிங்ல நிக்கிறோம். ஃபர்ஸ்ட் புலியருவி பிஃபோர் வீடியோ பார்த்துட்டு வாங்க. சீசனுக்கு இது ரெடி ஆயிரும். டைகர் ஃபால்ஸ் சம்மர் டைம். இந்த ரைட்லேயும் அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி வரும், அங்கேயும் தண்ணி விழும். இந்த வந்துடுது. ரொம்ப குட்டி அருவி. இந்த சின்ன ஸ்விம்மிங் பூல் தான் ரொம்ப ஃபேவரேட், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே இங்கேருந்து தண்ணி வந்து இந்த வழியாக போகும். ட்ரெஸ்லாம் இங்கே தான் வச்சுட்டு குளிக்க போவோம். ஸோ இங்கேருந்து நிறைய பேர் குதிப்பாங்க இந்த தொட்டியில். டாப் வியூ, குட்டியான ரொம்ப அழகான ஃபால்ஸ். தண்ணி இல்லாமல் வெறிச்சோடி இருக்குது பிஃபோர். இப்போ புலியருவியில தண்ணி இருக்கு. கார் பார்க்கிங்ல ஒரு மூணு நாலு அஞ்சு கடைகள் தான் இருக்கும். போலி ரொம்ப ஃபேமஸ். புலியருவிக்கு வரீங்கன்னா சோப்பு, ஷாம்பு, ஆயில் ஐட்டம்ஸ், பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இங்க not allowed. மேல போய் பார்க்கலாம். சின்ன வயசுலலாம் இங்க தான் அநியாயத்துக்கு குளிப்போம். அப்போ விவரம் தெரியாது இங்க குளிக்க கூடாதுன்னு. என்ன ரீசன் மேல போய் சொல்றேன். இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நாங்க முன்னாடிலாம் கார் வாஷ் பண்றது, பைக் வாஷ் பண்றதே அந்த ஏரியா தான். என்ட்ரன்ஸ்லேயே கீழே ஒரு பெரிய சறுக்கு இருக்கும். அங்க கீழே போனா நம்மளே வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நிறைய கடைகள் இருக்கு. இங்க லெஃப்ட் சைடு ஒரு சின்ன waterfall இருக்கு. புலியருவிக்கு கீழே ரெண்டு சைடும் கீழே குளிக்கிற மாதிரி வசதி இருக்கும். நீங்க ஆனா அந்த மாதிரி கீழே போய் குளிக்கிறீங்கன்னா அதுக்கு பிறகு திரும்ப மேலேயும் போய் குளிச்சிருங்க. தம்பி உங்க பேரு?
ஜெய் கமலேஷ்.
ஜெய் கமலேஷ். இப்பதான் குளிச்சுட்டு வரீங்க.
ஆமாம், நல்லா இருக்கு.
டைகர் ஃபால்ஸ் எப்படி இருக்கு? அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதுல குளிச்சிங்களா?
ஆ,
அதை ஸ்விம்மிங் பூல்னு சொல்ல முடியாது, கடாரமா?
ஆமாம்.
கடாரம். அது உங்களை முக்கிட்டா எப்படி?
ஆஹா, இவ்வளோ இருந்துச்சு. பாதி தான்.
ஓகே, கண்டிப்பா எல்லா குழந்தைகளும் இந்த டைகர் ஃபால்ஸை கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னு காட்டுறேன். Thank you Kamlesh. இது சாஸ்தா கோவில். வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் நடக்கும்னு தான் தெரியும். தண்ணி விழும்போது டைகர் ஃபால்ஸ். வீடியோ எடுக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இருந்தாலும் யார்ட்டையா கேட்டுட்டு எடுப்போம். ஆனா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
திருநெல்வேலி. ஆமாம், லோக்கல் தான்.
திருநெல்வேலி லோக்கல் தான். எப்படி இருக்கு புலியருவி சீசன்ல?
புலி அருவி வந்து உங்களுக்கு மற்ற அருவிகளோட இது ஒரு ஒரு விளையாட்டு அருவி மாதிரி, சின்ன பிள்ளைகள் நல்லா குளிக்கிற மாதிரி ஒரு நல்ல என்ஜாய் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், நல்லா இருக்கும், நல்ல பாதுகாப்பு.
சேஃபா இருக்காண்ணே புலியருவி? சேஃப் தான்.
ஆமாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. Thank you. புலியருவின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, புலி இங்க வந்து தண்ணி குடிச்சுதான். வரீங்கண்ணே சென்னை.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் ப்ரோ. சென்னை இயர்லி ஒன்ஸ் கட்டாயம் வந்துடுவேன், கண்டி கண்டிப்பாக வந்துடுவேன்.
வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துடுவீங்க நீங்க? இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பா வந்துடுவீங்க. ஓகே, புலியருவி எப்படிண்ணே?
புலியருவி எப்படின்னா வந்து இப்போ எங்கள் குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணனாவே கண்டிப்பாக முதல் அருவி வந்து புலியருவி தான் முதல். ஸோ வந்தால் இப்போ பாருங்க, எங்கள் தங்க வந்து குளிக்கவே பார்த்தா மதவெல்லாம் பயந்தாங்க எல்லாம் பார்த்தா.
பயந்தாங்க.
ஆனால் இங்கே பாருங்க, இப்போ அவங்களே பசங்க விளையாடுறது பார்த்து அவங்களே ஓனில் விளையாடி இப்போ வந்து போகணுன்றாங்க திருப்பி வந்து. பட் நாங்கள் வந்து எங்களை அலோவ் பண்ணாமல் இந்த வருஷம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி குளிக்க எவ்வளோ தேவையோ அது போயிட்டு.
ஓகே ஓகே சரி, குழந்தைகள் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ண ஒரே லொகேஷன் இதுதான் ஆக்சுவலாக பார்த்தா.
நீங்க
மற்ற இடத்துல அருவியோட வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் பார்த்தா. பட் இங்கே அப்படி கிடையாது. இந்த எல்லாருமே என்ஜாய் பண்ணிடும். ஃபேமிலிஸ் அவங்க கம்பைண்டாக வந்துட்டாவே வந்து என்ஜாய் பண்ண ஒரே இடம்.
Okay, super, thank you.
Thank you thank you so much.
வருஷம் வருஷம் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பாக thank you thank you.
Thank you. ஒரு மூணு குட்டியான waterfall இது. குழந்தைகள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கீழே ஒரு குட்டி கடார மாதிரி இருக்கும். அதுல குழந்தைங்கள்லாம் விழுந்து குளிக்கிறதுக்கு பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. இது ஓவர் க்ரௌட்னா கஷ்டம். ஆனா கம்மியான ஆட்கள் வரும்போது இந்த ஃபால்ஸ் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இந்த கடாரத்துல நாங்க சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களா இருக்கும்போது ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி ரெண்டு ஃபால்ஸ் கீழே இருக்கு. ஆனா மேல இருந்து வர்ற தண்ணி தான் கீழே வருது. ஸோ இங்க கீழே குளிச்சீங்கன்னா தயவு செஞ்சு மேலேயும் போய் குளிச்சிடுங்க. முருகானந்த் அவர்கள், வாத்தி அவர்கள், டைரக்டர். நம்ம கூட ரமேஷ்னா இருக்காங்க. புலியருவிக்கு எந்த டைம்ல வரலான்னு?
புளியரைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வரலாம் வரலாம் எப்போ வேணாலும் வரலாம்.
தண்ணி இருந்துச்சுன்னா எப்பனாலும் வரலாம். உங்க கடையில என்ன ஸ்பெஷல்?
எங்கள் கடையில் எல்லாமே ஸ்பெஷல் தான். மிளகா பஜ்ஜி இருக்குது, பாதாம் பால் இருக்குது.
மிளகா பஜ்ஜி, பாதாம் பால் இருக்கு.
ஆமாம், மிளகா பஜ்ஜி டென் ருபீஸ் தான், பத்து ரூபா தான்.
மிளகா பஜ்ஜி எவ்வளோன்னு? டென் ருபீஸ் தான்.
ஆமாம்,
மிளகா பஜ்ஜி ரொம்ப சீப்பா இருக்கு. ஸோ டீ புலியருவில இந்த பிரைஸ் உண்மையில ரீசனபிள்.
டீ பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா. ஆமாம், கண்டிப்பாக.
தேங்க்ஸ்ண்ணே. நம்ம கூட பாண்டி இருக்காங்க. இந்த ஏரியால எல்லா விஷயமும் பாண்டிக்கு தெரியும். பாண்டி, போலி எப்படி பண்றாங்க?
போளி வந்து தேவையான பொருட்கள் வந்து மைதா, கடலைப்பருப்பு, மண்டவெல்லம், ஏலக்காய், கிராம்பு, ஆயில்.
மைதா, ஓகே,
முத நாள் நைட்டு நீங்கள் ஊற வச்சு கடலைப்பருப்பு அவிச்சு கடலைப்பருப்பும் மண்டவெல்லமும் சேர்ந்து ஆட்டு போட்டோம்னா பூரணம் ரெடி. பொதிஞ்சு தட்டினோம்னா போளி ரெடி.
போலி ரெடி, சூப்பர்.
ஆமாம்.
நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா போலி ட்ரை பண்ணுங்க. இப்பதான் புலியருவில ட்ரெஸ் மாத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷீட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. முன்னாடி இந்த வசதியெல்லாம் கிடையாது. அந்த பக்கம் கட்டண கழிப்பிடமும் கட்டிருக்காங்க. இன்னும் நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணா நல்லா இருக்கும். புலியருவிக்கு நீங்க எல்லாரும் வாரீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இருட்டுறதுக்கு முன்னாடி வர்றது சேஃப்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இந்த ரூட் உள்ள போகாம நேரா போனா பழைய குற்றாலம் வந்துடும். பழமையான அருவிங்களால பழைய குற்றாலம் பேர் வச்சிருக்காங்க. பழைய குற்றாலத்துக்கு போகலாம். பழைய குற்றாலம் ரோடு ஃபுல்லாவே குறுகலா தான் இருக்கும். ஒரு மாதிரி நேச்சர் ஓரியன்டா போற மாதிரி இருக்கும். நீங்க பழைய குற்றாலம் ரோட்ல வரும்போது காரெல்லாம் தயவு செஞ்சு ஓவர் ஸ்பீட் போகாதீங்க. ரொம்ப டேஞ்சரஸ். நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது இந்த ரோட்ல. கம்மியான வயசுல இருக்கும்போது இந்த ரோட்ல வந்து ரேஸ் விட்லாம் விளையாண்டோம், அது பெரிய தப்பு, ட்ராஜடி ஆயிரும். ஸோ இந்த ரோட்ல வாரீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க. ரோடு அகலமான ரோடு கிடையாது. இந்த பழைய குற்றாலத்துல உள்ள மலைகள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஓல்டு குற்றாலம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. பைக்கு கிடையாதுல்ல? காருக்கு எவ்வளோண்ணே?
கிடையாது கிடையாது. கார் நாற்பத்தி ஏழு
நாற்பத்தி நாற்பத்தி ஏழு. ஓகே, டைமிங் இருக்கும் இப்போ எட்டு மணி.
நைட்டு எட்டு மணி வரைக்கும்.
சரி, thanks. இல்லை, இப்போல்லாம் பழைய குற்றாலம் எட்டு மணி வரைக்கும் தான் நைட் ஓப்பன்ல இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் கிடையாது. நீங்க வரீங்கன்னா அஞ்சு மணிக்கு முன்னாடி வர்றது நல்லது.
பைக் இங்கே தான் பார்க் பண்ணணும்.
சந்தோஷமாக ஆனந்த குளியலை கொண்டாடவும். அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்கு எந்த
இங்கே தான் பைக் பார்க் பண்ணும் போல க்ரௌடட் டைம்னால. பழைய குற்றாலத்துல இப்போ கூட்டமான நேரம்னால வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. ஃபால்ஸ் வரைக்கும் ஆட்டோவும் கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் உள்ள போகுது. நீங்க வந்தீங்கன்னா இங்க நிப்பாட்டிட்டு கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்ல ஆட்டோ எடுத்துக்கோங்க. குற்றாலத்துல என்ன ஸ்பெஷல்னா எப்பவுமே ஒரு பயங்கரமான குளுமையான காற்று இருக்கும். இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பெஞ்சுன்னா ஒரு சாரல் இருந்துட்டே இருக்கும். அதான் குற்றாலத்தோட ஸ்பெஷல். சீசன் இல்லாத டைம்னா நம்ம வாகனங்கள் இது வரைக்கும் வந்துடலாம். ஹாய். பழைய குற்றாலம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். முதல்ல பழைய குற்றாலம் பிஃபோர் வீடியோ பார்த்து வாங்க. சம்மர்
இதுதான் பழைய குற்றாலம். இங்கே தான் தண்ணி விழும். ஆனால் இப்போ வெறும் பாறை மட்டும்தான் இருக்குது.
பழைய குற்றாலத்துல நிறைய சேஞ்சஸ், அந்த பார்டர்ல உள்ள நிறைய கம்பிகள்லாம் புதுசா மாத்திருக்காங்க. பழைய குற்றாலம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா ரொம்ப பழமையான ஃபால்ஸ். ஆனா இங்க யாருமே வந்து குளிக்க முடியாத மாதிரி இருந்திருக்குது. காமராஜர் காலத்துல இதை நிறைய சீரமைப்பு பண்ணி மக்கள் வந்து குளிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. முக்கியமா கோலங்கள் சீரியல்ல இந்த நடையில வந்து எடுத்திருப்பாங்க. வேற ஏதாவது பாட்டுல நீங்க இந்த இடத்த பாத்திருக்கீங்கன்னாலும் சொல்லுங்க. ஆனா உங்க பேரு?
என் பேர் வந்து சூர்யா, பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
சூர்யா. உங்க பேரு?
சூர்யா.
பூமிநாதன் பட்டுக்கோட்டையிலேருந்து.
பூமிநாதன். பழைய குற்றாலம் எப்படின்னு இருக்கு?
மிகவும் சிறப்பு சீரும் அமைப்பாக வச்சிருக்கு. ஏற்கனவே இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால இப்போ வந்து மிகவும் பா
பாதுகாப்புலாம் நல்லா
என்ன
பா
பண்ணியிருக்கனால
சம்பவம்னு?
இங்கே இப்போ பையன் ஒரு
ஒரு புயல் இது வந்ததுனால ஒரு பையனை அடிச்சு
புயல் டைம்ல ஒரு குட்டி பையன் தவறிட்டாப்ல.
ஆமாம், குட்டி பையன் இறந்துதான் ஒரு ஆமாம் அப்படிங்கிற மாதிரி.
அவர் ஏதோ காப்பாத்த தான் போனாப்ல, திரும்ப ஸ்விம்மிங் தெரிஞ்ச பையன். அதனால இப்ப சேஃப்டி கூட்டிட்டாங்க. என்னன்னு
ஆமாம், சேஃப்டி கூட்டி மிகவும் பாதுகாப்பாக இருக்குது.
சரிண்ணா,
பெண்களுக்கு மிகவும் சிறப்பான ஏற்பாடை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
சிறப்பான இருக்கு.
ஆமாம், இருக்குது.
ஓகேண்ணா, நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷம்.
சரிண்ணா, thank you thank you thank you. அண்ணா, நீங்க எல்லாரும் எங்க இருந்து வாரீங்கண்ணா?
நாங்க கரூர் கரூர்ல இருந்து
கரூர்ல இருந்து. பழைய குற்றாலம் எப்படிண்ணா இருந்துச்சு?
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
செம்மையா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணீங்களா? உங்க பேரு என்ன?
ஆனா என் பேர் தௌஃபிக்ண்ணா.
தௌஃபிக் அண்ணா, ஆரிஃப் அண்ணா, அப்பாஸ் அண்ணா, சதாப் அண்ணா.
ஆரிஃப் பண்ணீங்க. அப்பாஸ், சதாம் ஹுசேனுங்க.
நைஸ் மீட்டிங். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. Okay, thank you. இதுதான் பழைய குற்றாலம். இங்க பெண்கள் குளிக்கிறதுக்கும் அந்த சைடு ஆண்கள் குளிக்கிறதுக்கும் வச்சிருக்காங்க. சின்ன சின்ன தொட்டி மாதிரி இருக்கும். இங்க எட்டு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்க வர்றதா இருந்தா சீக்கிரமா வாங்க. பழைய குற்றாலம் மக்கள் ரொம்ப சந்தோஷமா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஹைட்ல இருந்து விழுறதுனால பழைய குற்றாலத்துல நல்ல மசாஜ் பண்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. ஹெர்பல் வாட்டர் வேற. நீங்க ரொம்ப லேட்டா வராதீங்க, பழைய குற்றாலத்துல குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. பழைய குற்றாலம் முன்னாடிலாம் ரொம்ப சேஃபான பிளேஸ் மாதிரி இருந்துச்சு. ஒரு மூணு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்விம்மர் பையன் தவறிட்டாப்ல. அந்த பையன் இன்னொருத்தர் யாரையோ காப்பாத்த போய் தான் உயிரை விட்டுருக்கிறாரு. உண்மையில இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் வந்தோம்னா ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். அருவிகள்ல திடீர்னு வெள்ளம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்துச்சுன்னா உடனே நம்ம இந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி இருக்கணும். அதை வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப உள்ள போகாம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம்.
இப்போ அடுத்த ஃபால்ஸ் போய் பார்ப்போம். குற்றாலம் என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே ரொம்ப அஃபோர்டபுள், ரொம்ப எல்லாமே விலை கம்மியா இருக்கும். நேரடியாகவே வாட்டர் ஃபால்க்கு போயிடலாம், ஈஸியா குளிச்சிடலாம். வந்துட்டு ஒரு டீ குடிச்சாலே அவ்வளோ ரெஃப்ரெஷிங்கா இருக்கும் குற்றாலத்துல. குற்றால தண்ணியில என்ன ஸ்பெஷல்னா மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. குளிச்சாலே நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் குடிக்கிறதுக்காண்டியே குற்றாலம் வர்ற மாதிரி இருக்கு. நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க, அது உங்களுடைய தனி விருப்பம். ஆனா வண்டி ஓட்டும் போது சரி, மற்றவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, நீங்களும் பத்திரமா இருக்கவங்க தான் எங்களுடைய எண்ணம். குற்றாலம் பார்க், இது குற்றாலத்துல உள்ள பார்க். குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஊஞ்சல்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இப்போ மெயின் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். இதுக்கு லேண்ட்மார்க் லெஃப்ட் சைடு அறிஞர் அண்ணா சிலை இருக்கும். அதுல இருந்து ஆர்ச் நோக்கி நம்ம மேல் நோக்கி வாகனங்களை வந்தோம்னா, மேல் நோக்கி போனோம்னா மெயின் ஃபால்ஸ் வந்துடும். நடந்து போறீங்கன்னா அந்த பிரிட்ஜை தாண்டி நடந்து போனீங்கன்னா ஒரு நேரோ ரோடு வரும். அது வழியா நிறைய கடைகள் இருக்கும். அந்த வழியாவும் மெயின் ஃபால்ஸ்குள்ள போகலாம். மெயின் ஃபால்ஸ் மேல போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. காருக்கு ஐம்பது. ரீசெண்டா இந்த மாதிரி கார்கள் டிவைடர் மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா இந்த இடத்துல ஒரு கார் போறதுக்கே கஷ்டப்படும், ரெண்டு கார் போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மெயின் ஃபால்ஸ்ல ஸ்பெஷலே ஏகப்பட்ட கடைகள். கார் பார்க்கிங் சைடும் நிறைய கடைகள் உண்டு. அந்த பக்கம் கோவில் சைடு நீங்க போனீங்கன்னாலும் அங்கேயும் நிறைய கடைகள் இருக்கும். ஸோ மெயின் ஃபால்ஸ் வந்து ஷாப்பிங்க்கு உண்மையில ஸ்பெஷல். மெயின் ஃபால்ஸ்ல எப்பவும் கூட்டம் நிறைய இருக்கும். ஏன்னா மெயின் ஃபால்ஸ் வந்து ஈஸிலி ஆக்சசபிள் பிளேஸ், ஈஸியாக வந்துடலாம் மெயின் ஃபால்ஸ்க்கு. பிஃபோர் ஃபர்ஸ்ட் பார்த்து வாங்க. Main falls before arch, gent section, lady section. நிறைய மக்கள் துணிலாம் துவைப்பாங்க. இடையில ஃபிளட் வந்து நிறைய பேர் அடிச்சுட்டு போயிட்டனால இப்ப யாரையுமே இங்க அலோ பண்றது இல்ல. மெயின் ஃபால்ஸோட ஆக்சுவல் பேரு பேரருவி. பெரிய அருவியா இருக்கனால இதோட பேர் வந்து பேரருவின்னு இருந்துச்சு. நாளடைவுல நிறைய பேரு இது மெயினான இடத்துல இருக்கனால மெயின் ஃபால்ஸ் பேர் மாற்றம் ஆயிட்டு இந்த மெயின் ஃபால்ஸ்ல மேல பொங்குமா கடல் ஒண்ணு இருக்கு. பொங்குமா கடல் ஒண்ணு நீங்க ஏதோ கடல் எதிர்பார்த்துறாதீங்க. மேல இருந்து அந்த தண்ணி விழுற இடத்துல கிணறு மாதிரி பயங்கர ஆழமான ஒரு சுழி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நிறைய வதந்திகள் இருக்கு. அங்க விழுந்த யாருமே தப்பிச்சது இல்லைன்னு மாதிரிலாம் கதை இருக்கு. பொங்குமா கடல் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ஏன்னா தண்ணி அதுல விழுந்து இங்க வர்றனால அதோட ஃபோர்ஸ் நல்லாவே கம்மியாகுது.
மெயின் ஃபால்ஸ்க்கு நீங்க எப்போனாலும் வரலாம். கூட்டமா இருந்துச்சுன்னா கியூல நின்று தான் குளிக்க விடுவாங்க. மெயின் ஃபால்ஸ்க்கு மேல செண்பாதேவி இருக்கு. செண்பாதேவிக்கு இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க. சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல மட்டும்தான் அங்க கோயிலுக்கு போக அலோவ் பண்ணுவாங்க. செண்பாதேவிக்கு மேலேயும் இன்னொரு ஃபால்ஸ் இருக்கு, தேனருவி. தேனருவிக்கு யாருமே அலோட் கிடையாது. தேனருவி ஏன் பேர் வந்துச்சுன்னா அங்க பெரிய பெரிய ராட்சச தேனி கூடுகள் இருக்கும், அதனால தேனருவின்னு இருந்துச்சு. ஒரு காலத்துல ரொம்ப ஈஸியா அந்த ஃபால்ஸ்க்குலாம் போயிட்டு இருந்தோம். இப்போ ரெஸ்ட்ரிக்டட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்க மெயின் ஃபால்ஸ்க்கு வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம நவாஸ் அண்ணன் கடைக்கு வந்திருக்கிறோம். அவங்க என்ன கடை வச்சிருக்காங்க எப்படின்னு சில கேள்வி கேட்போம். வணக்கம்ண்ணே, நீங்க என்ன கடை வச்சிருக்கீங்கண்ணே?
வணக்கம். நான் கீச்சைன் ஷாப்.
கீச்சைன் குறைஞ்ச விலை என்னதுல இருந்து ஆரம்பிக்கணும்?
ஸ்டார்டிங் இருபது ரூபா.
இருபது ரூபாயில இருந்து கீச்சைன்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன் எப்படி இருக்குண்ணே?
சீசன் எதிர்பார்த்த அளவு இல்லை, சுமார் தான்.
இதுவே சுமார் தான்.
இதே சுமார் தான்.
ஓகே,
ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு.
இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
இதே சுமார் தான் உங்களுக்கு.
ஆனா இப்போ நிறைய கூட்டங்கள் வராங்க,
இன்னும் இப்போ ஆடி மாசம்னால உங்களுக்கு அந்த கூட்டம் வராங்க.
கூட்டம் வராங்க. ஓகே, குற்றாலத்துக்கு வராங்க. வேற என்ன கடைகள் என்ன வாங்கலாம்?
குற்றாலத்துக்கு உங்களுக்கு ஃபேமஸ் பார்த்தா உங்களுக்கு சிப்ஸு தான்.
சிப்ஸ். இங்க சிப்ஸ் ஏன் ஸ்பெஷல்னா தேங்காய் எண்ணெயில செய்யறாங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. ஓகே, மெயின் ஃபால்ஸ்ல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா திருக்குற்றாலநாதர் கோவில். நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணுங்க. கோவில் ஒட்டி நிறைய கடைகள் இருந்துச்சு. ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சனால அந்த சைட்ல உள்ள கடைகள் எல்லாத்தையுமே அப்ரூவ் பண்ணிட்டாங்க. கடைக்காரங்களும் எல்லாரும் ரொம்ப சேஃபா இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நான் சொன்ன மாதிரி கோவில் ரொம்ப ஸ்பெஷல். இங்க இதை ஒட்டி நிறைய கடைகளும் இருக்கு. இந்த தெரு ஃபுல்லாவே கடைகள், நிறைய சிப்ஸ் கடைகள், ஸ்வீட்ஸ் கடைகள்லாம் இருக்கும். நிறைய கடைகள் இருக்குங்க. குற்றாலத்துல இன்னொரு ஃபேமஸான ஆட்கள் இந்த குரங்கு. நிறைய குரங்கு கூட்டம் இருக்கும். மெயின் ஃபால்ஸ், ஃபைவ் ஃபால்ஸ்லாம் நீங்க ஏதாவது திங்ஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கு கேரண்டி கிடையாது. ஆனா நீங்க அதுக்கு ஏதாவது பிஸ்கட்டோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் கண்டிப்பா. இப்போ நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் போக போறோம். மெயின் ஃபால்ஸ் தாண்டி ஏத்தத்துல லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா ஃபைவ் ஃபால்ஸ்க்கான பாதை வந்துடும். அதை நோக்கி நம்ம போகலாம். ஓப்பன் இல்லை. ஃபைவ் ஃபால்ஸ்க்கான என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இங்கேயும் ஐம்பது ரூபா வாங்குவாங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள போக வேண்டியிருக்கும். ஃபைவ் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ்ல லெஃப்ட் சைடு போனா உள்ள ஒரு பூங்கா இருக்கு. வாக்கிங்லாம் போறாங்கன்னா அங்க போகலாம். இதான் ஃபைவ் ஃபால்ஸோட கார் பார்க்கிங். ஃபால்ஸ்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா பழங்கள் வாங்குங்க. நிறைய விதமான பழங்கள் இருக்கும். Before summer time one two three four five. இருட்டிடுச்சு, இருந்தாலும் உள்ள போய் பார்க்கலாம். ஃபைவ் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபைவ் ஃபால்ஸ் உள்ள வந்துட்டோம். ஃபைவ் ஃபால்ஸ்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அஞ்சு பிரிவுகளா தண்ணி விழும், அதனாலதான் ஃபைவ் ஃபால்ஸ். ஃபைவ் ஃபால்ஸ்ல என்ன ஸ்பெஷல்னா அன்சீசன், அதாவது மற்ற ஃபால்ஸ்ல தண்ணி இல்லைனாலும் மினிமம் கேரண்டியா ஃபைவ் ஃபால்ஸ்ல விழும். எந்த நேரத்துக்கு வந்தாலும் சேஃபா குளிக்கலாம். அண்ணாச்சி, நீங்க எங்க இருந்து வாரீங்க?
தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தாலுகா.
தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தாலுகா.
ஆமா.
ஓகே, ஃபைவ் ஃபால்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எவ்வளவு நேரம் குளிச்சீங்க?
அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் தானா?
நிம்மதியா குளிக்க முடிஞ்சுதா?
ஆ முடிச்சு.
நைட் இங்க சேஃபா குளிக்கிறது எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ ஆ ஆ நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you. இத்தனை ஃபால்ஸ்க்கு போயிட்டு குளிக்காம இருந்தா எப்படி? உள்ள போய் குளிச்சிடலாம் வாங்க. குளிச்சாச்சு. எனக்கு சில ரெக்வஸ்ட் இருக்கு. வாட்டர் வந்து நல்லா சில்லா செம்மையா இருக்கு. நம்ம உள்ள போற மக்கள் வந்து வெளியே தான் கூட்டமா அடைச்சிட்டு நிக்கிறாங்க, உள்ள வழி விட மாட்டேங்கிறாங்க. உள்ள போனவங்க மாட்டிக்கிட்டாங்க. வெளியூர்ல இருந்து வாரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, உள்ள போய் மாட்டிக்கிடாதீங்க. அடைச்சு அடைச்சு போக வேணாங்கிறது என்னோட கைண்ட் இருக்கு. இன்னரோட குளிக்க கூடாது. ஏதாவது ட்ரௌசரோ இல்ல அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ப்ராப்பரான ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க. குற்றாலம் வரக்கூடிய டூரிஸ்ட்களுக்கு நான் சில ரெக்வஸ்ட் வைக்கிறேன். நம்ம எல்லாருமே ஈஸியா குற்றாலத்துக்கு வர முடியுது. வர்ற இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கிடுவோம். தயவு செஞ்சு குடிச்சிட்டு பாட்டில்ஸ் இந்த மாதிரி போட வேணாம், பிளாஸ்டிக் கவர்ஸும் போட வேணாம். நம்ம இடத்த நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். இது என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட். எல்லாரும் வாங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க. வர்றதுக்கு முன்னாடி சில இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இல்ல YouTube சேனல்ஸ்ல Tenkasi live, Tenkasi three sixty அந்த மாதிரி சேனல்ஸ்ல குற்றாலம் தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் தண்ணி வெள்ளம் கூட வந்துச்சுனாலும் டூரிஸ்டால குளிக்க முடியாது. வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். உங்கள் e2jo தமிழ். பாய்.